ஏ லட்சுமி, என்ன பண்ணிட்டுக்கிற? உங்க வீட்டுக்காரர் சாப்பிட்டாரா இல்லையா? சரி சரி, சாப்பிட்டா ஃபோன் பண்ணி சொல்லு.
ஆபீஸ்ல இருந்து முடிஞ்சு வந்ததை கூட பார்க்காத ஃபோன் பேசிட்டு போறா பாரு.
லட்சுமி, உங்க வீட்டுக்காரர் சாப்பிட்டாரா இல்லையா? கிறகம் பிடிச்சவன் ஏன் இப்படி சாப்பிடாத கிடக்குறான்? ஆ, சீக்கிரம் சாப்பிட்டா ஃபோன் பண்ணு கொஞ்சம்.
மீனா, மீனா.
ஏங்க மாமா, எப்ப மாமா வந்தீங்க?
ஏண்டி, நான் வந்தது கூட தெரியாத, புருஷன் வந்து சாப்பிட்டதும் சாப்பிடாத, அடுத்தவனை எதுக்குடி சாப்பிட்டானா இல்லையான்னு கேட்டு கிடக்குற?
அதுவா? ஏங்க மாமா, கல்யாணம் பண்ணிட்டு வர்றது எதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். சந்தோஷமா வாழ்றதுக்கோசரம் தானே. அதை விட்டு போட்டு அம்மா வீட்டில் அதை கொண்டு வா இதை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி அவன் புருஷன் அப்படியே போட்டு அடி அடிச்சிட்டு கிடக்குறானா. அம்மா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து உங்களை கொடுத்து நாங்கள் வாழ்றதுக்கு அதுக்கு நாங்கள் அம்மா வீட்டில் இருக்க மாட்டோமா? அதுக்கு தான் நானும் அவளும் பிளான் பண்ணி எப்படி சாயங்காலம் சாப்பாட்டுக்கு வருவான்ட்டு பூச்சி மருந்து சாப்பாட்டில் கலக்கி வச்சுட்டுங்க மாமா. அதுக்கு தான் அவ சாப்பிட்டாலா இல்லையான்ட்டு செத்து போயிட்டானா இல்லை உயிரோட இருக்கிறானான்னு கேட்கறதுக்கோசரம் தான் மாமா அடிக்கடி ஃபோன் பண்ணிட்டே கிடக்குறேன். நீங்கள் ஒன்றும் தப்பா நினைக்காதீங்க என்ன.
என்ன, பூச்சி மருந்து சாப்பாட்டுல கலந்து வச்சிட்டியா?
பின்ன என்னத்த செய்யறது? எப்பா பாரு, அம்மா வீட்டில் அது கொண்டா இதை கொண்டா 50 பொண்ணு நகை கொண்டாந்தா அப்படி பொண்ணை நல்லா சந்தோஷமா வச்சு வாழ வச்சிருவீங்களா? இப்போ நானே கூட இப்போ சமீபத்தில் பாரு ஒரு பொண்ணு இறந்து போச்சு. 300 பவுன் நகை போட்டு வந்து அந்த பொண்ணு சந்தோஷமாவே இருந்துச்சு. இதெல்லாம் தேவைதான் மாமோ.
உன்னை இது மாதிரி பண்ணியிருந்தா என் வீடும் நல்லா இருந்திருக்கும், என் வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும்.
என்ன பேச்சு பேசுறீங்க? நானே நாலு பேர் கொல்லுவனாக்கும். என்னை கொல்றதுக்கெல்லாம் யாரும் பொறக்கான, நான் ஒன்றும் நிகனியா இல்லை மாமோய்.